சௌரி சௌரா வழக்கு பிரிட்டிஷ் காலனித்துவ நீதியின் ஒரு கருப்பு அத்தியாயம். இது வெறும் கதையல்ல, இந்தியர்களுக்கு எதிராக பிரிட்டிஷ் நீதிமன்றங்கள் இழைத்த கொடுமையின் கொடூரமான உண்மை. பிரிட்டிஷ் அரசின் மிகவும் ஒடுக்குமுறை நிறைந்த நீதித்துறை சதித்திட்டங்களில் ஒன்றான கோரக்பூர் சௌரி சௌரா வழக்கு பல தசாப்தங்களாக வரலாற்றில் மறைக்கப்பட்டிருந்தது. பிப்ரவரி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று கோரக்பூரின் சௌரி பஜாரில் கிராம மக்கள் விலைவாசி உயர்வு, மதுக்கடைகள் மற்றும் அதிகப்படியான நிலவரிக்கு எதிராக அமைதியான முறையில் போராட்டம் நடத்தினர். ஆனால் பிரிட்டிஷ் காவல்துறைக்கு அமைதியில் நாட்டம் இல்லை. அவர்கள் தடியடி நடத்தி கிராம மக்களை கொடூரமாக தாக்கி பல போராட்டக்காரர்களை கைது செய்தனர். இதற்கு பதிலடியாக பிப்ரவரி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று ஆயிரக்கணக்கான மக்கள் சௌரி சௌரா காவல் நிலையத்திற்கு வெளியே திரண்டனர். போராட்டம் அமைதியாகவே தொடங்கியது. ஆனால் திடீரென பிரிட்டிஷ் காவல்துறை கூட்டத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியது. இதில் மூன்று அப்பாவி கிராம மக்கள் கொல்லப்பட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த மக்கள் கூட்டம் பதிலடி கொடுத்தது. காவல் நிலையம் தீ வைக்கப்பட்டது. அந்த தீயில் இருபத்தி இரண்டு பிரிட்டிஷ் காவலர்கள் உயிரிழந்தனர். பிரிட்டிஷ் அதிகாரிகளின் சூழ்ச்சி. இங்குதான் பிரிட்டிஷ் அதிகாரிகளின் கைவரிசை தொடங்கியது. உயிரிழந்த இருபத்தி இரண்டு காவலர்கள் பட்டியலில் ரகுபீர் சிங் என்ற காவலரின் பெயரையும் அவர்கள் சேர்த்தனர். அதிகாரப்பூர்வ பதிவுகளில் அவர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது ஏன்? உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி காட்டி இச்சம்பவத்தை ஒரு திட்டமிடப்பட்ட இரத்த வெறி பிடித்த கிளர்ச்சியாக சித்தரிக்கவே இந்த சதி செய்யப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் நிரூபிக்க பிரிட்டிஷாரிடம் வலுவான ஆதாரங்கள் இல்லை. சரியாக ஏழு மாதங்களுக்கு பிறகு செப்டம்பர் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்ட காவலர் ரகுபீர் சிங் உயிருடன் தோன்றினார். ஒரு போலி சாட்சியும் நூற்றி எழுபத்தி இரண்டு மரண தண்டனைகளும். ரகுபீர் அளித்த சாட்சியத்தின்படி சம்பவத்தன்று அவர் தனது தனிப்பட்ட வேலைக்காக முண்டேரா பஜார் சென்றிருந்தார். திரும்பி வரும்போது காவல் நிலையம் தீப்பிடித்ததை அறிந்து ஹீராலால் என்ற விவசாயியின் தோட்டத்தில் பதுங்கிக் கொண்டார். இரவு பத்து மணி அளவில் துணை ஆய்வாளர் சப் இன்ஸ்பெக்டர் லக்ஷ்மண் சிங் அவரை திரும்ப அழைத்துச் சென்றார். கோரக்பூர் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நீதிபதி எச் இ ஹோம்ஸ் முன்னிலையில் ரகுபீர் சிங் ஒரு முக்கிய சாட்சியாக நிறுத்தப்பட்டார். ஏழு மாதங்களாக அவர் ரகசிய காவலில் வைக்கப்பட்டு வழக்கறிஞர் உதவியோ குடும்ப தொடர்போ இன்றி சாட்சியம் அளிக்க பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு நபரின் சாட்சியத்தை அடிப்படையாக கொண்டு நூற்றி எழுபத்தி இரண்டு கிராம மக்களுக்கு ஒரே நேரத்தில் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. பிரிட்டிஷ் காலனித்துவ நீதி வரலாற்றில் இது மிகவும் காட்டுமிராண்டித்தனமான தீர்ப்புகளில் ஒன்றாக மாறியது. பண்டிட் மதன் மோகன் மாளவியாவின் சட்ட போராட்டம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அப்போதுதான் புகழ்பெற்ற வழக்கறிஞரும் சுதந்திர போராட்ட வீரருமான பண்டிட் மதன் மோகன் மாளவியா இந்த வழக்கில் இறங்கினார். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இத்தீர்ப்பை எதிர்த்து பேசிய அவர் ஒரு தீர்க்கமான கேள்வியை முன்வைத்தார். அங்கு தீ வைப்பு, கரும்புகை மற்றும் இருள் சூழ்ந்திருந்த போது தனிநபர்களின் முகங்களை எப்படி அடையாளம் காண முடிந்தது என்று. அவரது வாதங்களுக்கு பிறகு உயர்நீதிமன்றம் பெரும்பாலான மரண தண்டனைகளை குறைத்தது. தண்டனை குறைப்பு விவரங்கள் இருந்த போதிலும் பிரிட்டிஷ் அரசு பலருக்கும் தண்டனைகளை நிறைவேற்றியது. பத்தொன்பது கிராம மக்கள் தூக்கிலிடப்பட்டனர். இரண்டு பேர் காவலில் இருக்கும் போதே உயிரிழந்தனர். பதினான்கு பேருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது.
மற்றவர்களுக்கு எட்டு ஆண்டுகள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்பட்டது. வெறும் முப்பத்தி எட்டு பேர் மட்டுமே விடுவிக்கப்பட்டனர். இந்த முழு வழக்கும் ஒரு பொய் சாட்சி இறந்ததாக கூறப்பட்ட காவலர் மற்றும் ஒரு காலனித்துவ சதியை அடிப்படையாக கொண்டது. சௌரி சௌரா சம்பவம் இந்தியர்களின் இதயங்களில் சுதந்திர நெருப்பை மூட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்ற போது அந்த சுதந்திரத்தின் விலையில் சௌரி சௌரா தியாகிகளின் ரத்தமும் கலந்திருந்தது.